Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி apple juice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஆப்பிள் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேன் சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு கூடவும் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அரிப்பு வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. அவ்வளோதான், apple juice சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.